A very good morning. இப்போ நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், brain நமக்கு வந்து டிஜிட்டல் வேர்ல்டில் இருந்தாலும் சரி, நம்ம வந்து எவ்வளவோ வந்து நமக்கு லைஃப்பில் வின் பண்ணுறதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ் வேணும். ஸ்ட்ராட்டஜிஸ் வேணும் அப்படிங்கும்போது நம்மளுடைய ஓன் கிரியேட்டிவிட்டியே வந்து நமக்கு நல்ல சக்ஸஸ் கொடுக்கும். அதுக்கு வந்து brain வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணுது. பிரெயினுக்கு வந்து என்ன அப்படின்னா நிறைய விதமான ரெஸ்ட் இருக்கு. அதுல வந்து சில விதமான ரெஸ்ட்டை பத்தி நான் சொல்றேன். பிசிக்கலா வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒர்க் பண்ணிட்டு இருக்க நேரம் வந்து ஒரு கெஃபைன் கண்டெய்ன்டு காஃபிஸ் எடுக்காம வந்து நம்ம நல்ல ஒரு ஷார்ட் நேப் ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து பாடியை நல்லா ஸ்ட்ரெச் ஆஃப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நடக்கலாம். அதுக்கப்புறம் இமோஷ்னல் ஆஸ்பெக்ட்ல வந்துட்டு என்னைக்கும் நம்ம வந்து ஒரு மைண்ட்ல வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கு, டிப்ரெஷன் இருக்கு அப்படின்னு சொன்னா அதை நம்ம வந்து என்ன அப்படின்னா நம்ம டோட்டலி வந்து பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணிக்கலாம், ஜேர்னலிங் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மென்டலி வந்து டோட்டலாக வந்து ஸ்க்ரீன் டைம்ஸை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்காக வந்து நிறையா வந்து பசில்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டுவெண்ட்டி, அதாவது டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம சிஸ்டம்ல இருந்தோம் அப்படின்னு சொன்னால் தென் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வந்துட்டு நம்ம பிளிங்க் பண்ணிக்கிறது, டுவெண்ட்டி மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்ல நேச்சரை வியூ பண்ணிக்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். சென்சரி ஆஸ்பெக்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஐ வந்து ரொம்ப வைட்டல் ஆர்கன். அதனால வந்து ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் டைமை கம்மி பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஒரு சாஃப்டான ஒரு ஹார்மோனியஸ் சவுண்ட் ஆர் மியூசிக்ஸ் வந்து நம்ம கே கேட்டுக்கலாம். அதுக்கப்புறம் லைட் வந்து ஸ்க்ரீன் டைம்ஸ் யூஸ் பண்ணும்போது லைட்டை வந்து நம்ம டிம் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் சோஷியல் சோஷியல் ஆஸ்பெக்டில் வந்துட்டு என்ன அப்படின்னா கிராட்டிடியூட் ஒரு இது நம்ம நல்லா வந்து ஒரு லாஃபிங் வச்சுக்கலாம். ஒரு ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக இருக்கும் அப்படின்னா லாஃபிங் கொஞ்சம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்ல ஒரு பாசிட்டிவிசமோட இருக்கக்கூடிய பீப்புள் கிட்ட கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கிரியேட்டிவிட்டி. கிரியேட்டிவிட்டி வந்து என்ன, நேம்லேயே வந்து creative. So it is the நம்ம வந்து இமேஜின் ப பண்ணிக்கிறது, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம யூஸ்ஃபுல்லாக நினச்சி அந்த டைமை ஸ்பெண்ட் ஆஃப் பண்ணுறது. எனிவே நம்ம எல்லாரும் வந்து பிரெயினுக்கும் ஒரு ரெஸ்ட்டை கொடுப்போம், நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பையும் லீட் அவுட் பண்ணுவோம். Anyway, wishing everyone a great success. Thank you all.